All
सत्तर का हो जाएगा।
नहीं नहीं, अभी काट दिया है, को, कोई बात नहीं, बस इतना ही काफ़ी है। வந்தாச்சு மக்களே, வந்தாச்சு வந்தாச்சு. மணி மூணு. பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு கிளம்பியாச்சு காக்கடா ஆர்த்திக்கு.
तो पीछे लगता है वो।
ओ आरती का टाइम एक्चुअली अंदर जाना है तो कितने बजे? अभी जाके खड़े रहेगा तो ठीक रहेगा ना?
हाँ जाए, हाँ चलेगा, सात नंबर।
ஆமாம், இங்கே எல்லா பக்கமும் அட்டை தேங்காய் தான் கிடைக்கும், நம்ம ஊர் மாதிரி கிடைக்காது. இது வரைக்கும் எத்தனையோ கனவு கண்டிருக்கேன். ஆனால் இந்த ஷீர்டி ட்ரிப் அப்படிங்கிறது ஒரு கனவு மாதிரி நடந்து கனவு மாதிரி முடிஞ்சிருச்சு அப்படி தான் சொல்லணும். எஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஷீர்டி vlog. நான் போவேனா மாட்டேனான்னு எனக்கே தெரியாத ஒரு நிலையில் நிஜமாலுமே நான் போயிட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா. அந்த vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வீடியோ சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ ஷீர்டி போகிறதுக்கு ஃபஸ்ட்டு டர்க்கி டவலை பேக் பண்ணியாச்சு. பாபாவுக்கு நான் எப்போவுமே துண்டு வாங்கிட்டு போவேன் இல்லையா, அந்த துண்டு பேக் பண்ணியாச்சு. மஞ்சள் கலர் ட்ரெஸ், நீங்கள் எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸையும் பேக் பண்ணியாச்சு. ஸோ நம்ம லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தோம், இனி எப்போ வந்தாலும் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லோ ட்ரெஸ்ஸில் தான் தரிசனம் பண்ணுவேன்னு. அதை பேக் பண்ணிட்டேன். அடுத்த நாளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ஜெர்கின். ஏன்னா டிசம்பர் மாதம் நார்த்தில் ரொம்ப குளிராக இருக்கும். ஸோ ஒரு ஜெர்கின் எதுக்கும் சேஃப்டிக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த தட்டை எதுக்காக எடுத்தேன் அப்படின்னு உங்களுக்கு பின்னாடி தெரிய வரும், நான் சொல்கிறேன். கூட ஒரு ஹேண்ட்பேக் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு ஒரு ஹேண்ட்பேக்கையும் எடுத்துக்கிட்டேன். லட்டு போட்டாச்சு பாபாவுக்கு. வழக்கமாக செய்கிறது தான், எப்போ ஷீரடிக்கு போனாலும் பாபாவுக்கு என் கையால் பூந்தி லட்டு செஞ்சு கொண்டு போவேன் இல்லையா. ஸோ அளவாக ஒரு சின்ன கப்பில் போட்டு சரியாக ஒரு இருபத்தி நாலு லட்டு வந்துச்சு. வீட்டில் மத்தியானம் இருக்கும்போதே நான் லட்டு செஞ்சுட்டேன். செஞ்சு வச்சு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் லட்டு வந்து பார்த்தா பூந்தி நல்லா ஊறி இருந்தது. ஸோ ஊறினதை அதை நல்லா எடுத்து பிடிச்சி பேக் பண்ணி எடுத்து கொண்டு போயாச்சு. பாபாவுக்கு என் கையால் செய்கிற லட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அது இந்த வாட்டியும் ப்ரூஃப் ஆயிடுச்சுங்க. அது ஒரு மிராக்கிள் இருக்குது, நான் உங்களுக்கு பின்னாடி மிராக்கிள் வீடியோவில் சொல்கிறேன். இந்த ஷீர்டி ட்ரிப்பில் மிராக்கிள் எல்லாம் நடந்துச்சா அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா, நடக்காமல் இருக்குமா? அவ்வளோ மிராக்கிள் நடத்தியிருக்காரு. இந்த லட்டு அவர் எப்படி என் கிட்டேருந்து வாங்கி சாப்பிட்டாரு அப்படிங்கிறத உங்களுக்கு மிராக்கிள் வீடியோவில் நிச்சயமாக ஷேர் பண்ணுறேன். நானே எதிர்பார்க்காத ஒரு சூப்பரான சம்பவம் தான். எப்போ போனாலும் டிசைன் டிசைனாக மிராக்கிள் பண்ணுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இருபத்தி நாலு லட்டு வந்திருக்கு. அதை ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் நல்லா பேக் பண்ணியாச்சு. கொஞ்சம் முந்திரி திராட்சை பேரிச்சம்பழம் இதெல்லாம் நான் வந்து ஸ்நாக்ஸுக்காக எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நீரஜக்கா தான் என் கூட வந்திருந்தாங்க, நானும் நீரஜக்கா மட்டும்தான். செவ்வாய்க்கிழமை கிளம்புனோம், அதனால அன்றைக்கி வந்து ரொம்ப விரதம், முருகனுக்கு நம்ம விரதம் இல்லையா, ஸோ நான் சாப்பிட மாட்டேன். அதனால் ஆப்பிள் ஆப்பிள் ஃப்ரூட்ஸு, அப்புறம் பேரிச்சம்பழம், முந்திரி திராட்சை இதெல்லாம் மட்டும் எடுத்துக்கிட்டோம் ஸ்நாக்ஸுக்காக. மத்தியானத்துக்கு மேலே ஸ்நாக்ஸுக்கு வேணும் அப்படின்னு. நீரஜாக்காவும் விரதம், நானும் விரதம். ஸோ வீட்டிலேருந்து காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் இல்லை இல்லை மூணு மணிக்கு எந்திரிச்சு சமையல் பண்ணி மத்தியானம் லஞ்சும் பேக் பண்ணிவிட்டு வீட்டில் காக்கடா ஆரத்தி பண்ணிட்டு அஞ்சே முக்கால் போல் நான் கிளம்பிட்டேன். ஸோ ஹ ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் தான் இருந்தார். அவரே கொண்டு வந்து என்னை ஏர்போர்ட்டில் வந்து என்னை ட்ராப் பண்ணிட்டார். ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்து ஷீரடிக்கு தனியாக போகிறேன். என் குழந்தைங்க இல்லாமல், அம்மா இல்லாமல், என் ஹஸ்பண்ட் இல்லாமல், இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஒரு பயணம் போகிறேன். என் ஹஸ்பண்டுக்கு துளி கூட விருப்பமே இல்லை. விருப்பம் இல்லைன்னு சொல்கிறத காட்டிலும் அவருக்கு ஒரு மாதிரி பயம், ஐயோ தனியாக போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் பாபாவுடைய ஆர்டர் வந்தே ஆகணும் அப்படின்னு அவர் சொன்னதுக்கப்புறம் நம்ம போகாமல் எப்படி இருக்க முடியும்? அது பாபா அவருக்கும் தெரியும். ஸோ அதனால் என்னை அலோவ் பண்ணிட்டாரு. கூட நீரஜாக்கா வந்திருந்தாங்க இல்லையா, எனக்கு முன்னாடியே அவங்க திருச்சியிலேருந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் வந்து ரீச் ஆகிட்டாங்க.
ஸோ அங்கேருந்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி உள்ளே என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. ஸோ ஹஸ்பண்ட் ட்ராப் பண்ணிட்டு போனார். என் குழந்தைங்களுக்கு நான் ஷீரடிக்கு போகிறேன்னே தெரியாது உண்மையாக. அவங்களுக்கு நாங்கள் சொல்லவே இல்லை. அவங்களுக்கு தெரியாமல் தான் பேக்கிங் பண்ணேன், அவங்களுக்கு தெரியாமல் தான் நான் கிளம்புனேன். ஏன்னா நான் அப்படி கிளம்புனேன்னா அவங்க என்னை விடவே மாட்டாங்க. அதனால் ரொம்ப பிளானிங்காக தான் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனோம். ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஆனால் குழந்தைங்க இல்லை என்ன பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரெண்டே நாள் தான் பிளானே எங்களுக்கு. செவ்வாய்க்கிழமை போயிட்டு புதன்கிழமை வந்துடணும். குழந்தைங்களுக்காக வேண்டி தான் மெயினாகவே இவ்வளோ எமர்ஜென்சியாக ஒரு டைட்டான ஒரு ஸ்கெடியூலாக நாங்கள் கிளம்பி போனோம். ஸோ இப்போ போர்டிங் முடிஞ்சு செக்கிங் பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஃப்ளைட் ஏறியாச்சு. கரெக்டான டைமுக்கு எல்லாமே பக்காவாக பிளான் பண்ண மாதிரி, அதாவது அவர் பிளான் பண்ண மாதிரி எல்லாமே பக்காவாக நடந்தது. எந்த இடத்துலையும் எந்த ஒரு டிலேவும் ஏற்படலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ பர்ஃபெக்டான ஒரு பிளானிங்கோட பர்ஃபெக்டான டைமிங்கோட எல்லாம் கரெக்டாக நடந்தது. ஸோ ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தோடனே நான் என் ஃபேமிலியை ரொம்ப மிஸ் பண்ணேன். ஏன்னா போன வருஷம் இதே மாதிரி இதே ஃப்ளைட்டில் தான் ஃபேமிலியோடு போனோம். பட் இந்த வருஷம் நான் மட்டும் போகிற மாதிரி இருந்தது அப்படிங்கிறது எனக்கு ஒரு மாதிரி மெமரிஸாகவும் இருந்தது, எமோஷனாகவும் இருந்தது. ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆனோடனே கொஞ்சம் எமோஷன் ஆச்சு. பாபா, இது நானே நம்ப முடியாத ஒரு அதிசயத்தை பண்ணியிருக்கீங்க, இப்படி இவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு என்னை இப்படி கிளம்பி வர வச்சிட்டீங்களே அப்படின்னு இந்த வானத்துலேயும் மேகமூட்டத்துலேயும் பாபாவை தேடிக்கிட்டும் அவரை நினச்சிக்கிட்டுமே ஒரு ஒன் ஹார் வந்து கழிஞ்சிருச்சு. அங்கேருந்து நாங்கள் நேராக ஹைதராபாத்தில் இறங்கினோம். ஹைதராபாத்லேருந்து நேராக ஷீரடிக்கு வந்து ரீச் ஆயாச்சு. ஸோ ஷீரடி ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினோடனே எக்கச்சக்க மெமரிஸ் அண்ட் எமோஷன்ஸ். ஷீரடிக்கு இப்போ நான் திடீர்னு ஏன் நானும் நீரஜக்காவும் கிளம்பி வந்தோம் அப்படிங்கிறது பல பேர்த்துடைய கேள்வியாக இருக்குது இல்லையா? எதுக்காக வந்தோம் அப்படின்னா, கீழவயலூர் கோயிலில் துவாரகாமாயி ஓப்பனிங் வந்து நடக்குது பிப்ரவரி பத்தாம் தேதி. ஸோ அதுக்கான இன்விடேஷனை பாபாவுக்கு வச்சு அவரை அழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானும் நீரஜக்காவும் வந்தோம். ஆனால் இந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் எப்படி நடந்தது, எப்படி நான் வந்தேன் இதுக்கு நடுவில் அப்படிங்கிறதையெல்லாம் நான் மிராக்கல் வீடியோவில் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நான் வரும்போது பாபா எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் எனக்கு தரிசனம் கொடுத்தாரு. ஸோ பாபாவுக்கு இன்விடேஷன் வைக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்தோம். ஷீர்டி ஏர்போர்ட் அடையாளமே தெரியாத மாதிரி மாறிடுச்சுங்க. பக்காவாக ஃபர்னிஷிங் பண்ணி ஸ்பாட்லைட் எல்லாம் போட்டு போன வருஷம் நான் பார்த்ததை காட்டிலும் இந்த வருஷம் ஃபுல்லாக மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். சூப்பரான ஒரு முன்னேற்றம்.
दहक रहा है बन के शरारा, देख मेरा बदन, सब कुछ मेरा करके बना करता हूँ मैं हवन। ओम देवा देवा ओम देवा देवा नमः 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 ओम देवा देवा ओम देवा देवा नमः नमः नमः।
இந்த இடத்துல இந்த இடத்துல அவரை பார்க்கறதுக்கும் இந்த மண்ணை மிதிக்கிறதுக்கும் எவ்வளோ தவம் இருக்க வேண்டியதாக இருக்குது, எவ்வளோ கண்ணீர் விட வேண்டியதாக இருக்குது, எவ்வளோ ஏக்கப்பட்டு காத்திருக்க வேண்டியதாக இருக்குது. இந்த இடத்துல பாபாவை பார்த்தோன்னே, இந்த மண்ணை மிதிச்சோன்னே அவ்வளோ ஒரு எமோஷன் ஆயிடுச்சுங்க எனக்கு. உண்மையாக ரொம்ப சந்தோஷமாப்பட்டேன். பாபாவுக்கு வந்தோடனே ஒரு நன்றியை சொல்லிட்டு நமஸ்காரத்தையும் பண்ணிட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சோம். போகிற வழியில் ஒரு சிப்பு வாழைப்பழத்தையும் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா நம்ம அழைக்க வந்திருக்கோம் இல்லையா? ஸோ தட்டு கொண்டு வந்திருந்தேன் இல்லையா என்னோடய பேக்கிங்கில், நாங்கள் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? ஸோ தட்டில் ரெண்டு தேங்காய், ஒரு ஒரு சீப்பு வாழைப்பழம் வச்சு பத்திரிக்கையை வச்சு ஸ்வீட் பாக்ஸ் வச்சு தான் அழைக்கிறது அப்படிங்கிறது எங்களுடைய பிளான். ஸோ வாழைப்பழம் வாங்கிட்டு அங்கேருந்து ட்ராவல் பண்ணி ஹோட்டல் சாய் சங்கருக்கு நாங்கள் வந்துட்டோம். அஞ்சு மணி போல் ஹோட்டலில் ரீச் ஆனோம். வந்தோடனே மட மடன் லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு பச்சை தண்ணி நல்லா ஐஸு மாதிரி தண்ணி இருந்தது. டிசம்பர் மாதம் நார்த்தில் எவ்வளோ குளிருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? பச்சை தண்ணி வந்து எடுத்து அப்படியே தலைக்கு கூத்து குளிச்சுட்டு அவசரமாக கிளம்பிட்டேன். ஏன்னா சாயந்தரம் ஆரத்தி நம்ம அட்டன் பண்ணணும் இல்லையா? என்னோட ஆசையே ரெண்டு நாள் தான் நம்ம இருக்க போகிறோம். ரெண்டு நாள் கூட இல்லை, முழுசாக ஒரு நாள் தான் இருக்க போகிறோம். ஆனால் இந்த ஒரு நாளில் நாலு வேளை ஆரத்தியையும் பாத்திரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பிளானே. ஸோ சுடுதண்ணி வர்றதுக்காகலாம் நான் வெயிட் பண்ணவே இல்லை. ரெடி, எல்லோ ட்ரெஸ் போட்டு வந்தாச்சு. சைரன் அடிக்கிறாங்க, ஆரத்தி ஸ்டார்ட் ஆகுது. அவசர அவசரமாக கிளம்பி ஓடி வந்தேன். ஷீர்டியில் சைரன் ஊதுனாங்க அப்படின்னா அறுத்து ஆரத்தி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். வந்தோடனே சாவடி வாசலில் தான் முதல்ல நமஸ்காரம் பண்ணணும். ஸோ போய் சாவடியில் பாபாவை தரிசனம் பண்ணேன். இங்கே தான் நான் உங்களுக்கு லைவ் கூட போட்டேன் இல்லையா? ஸோ ஆரத்தி தொடங்குற அந்த நேரத்தில் தான் உங்களுக்கும் நான் லைவ் போட்டிருந்தேன். ரொம்ப பாபாவை பார்த்தோன்னே அந்த வாசனைங்க, உள்ளே போனோடனே ஒரு பன்னீர் வாசனை, விபூதி வாசனையும் கலந்து அந்த பூக்களுடைய வாசனையெல்லாம் கலந்து ஒரு வாசனை வரும். அது வேற எந்த வாசனையும் இல்லை, நம்ம பாபாவுடைய வாசனை தான். அந்த வாசனையை நம்ம அப்படியே நுகர்ந்து பார்த்தோன்னே அவர் அப்படியே நம்மளால உணர முடியும் பாருங்க. அவர் அங்கே உட்கார்ந்துருக்கிறதையும் அவர் நம்மளை வான்னு கூப்பிட்றதையும் நல்லா உணர முடியும். எத்தனை பேர் இந்த மாதிரி உணர்ந்திருக்கீங்க அப்படின்னு தெரியலை.
இருந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வாசனை சாவடியில் ரொம்ப நல்லா வரும். நான் அடிக்கடி சாவடிக்குள்ளே அதுக்காகவே போவேன். ஸோ சாவடி வாசலில் நின்று தான் நான் ஆரத்தி அட்டன் பண்ணேன். வந்து தங்க கோபுரத்தையும் ஒரு தரிசனம் பண்ணிட்டு நீரஜக்காவுக்காக தான் வெயிட்டிங். ஸோ அந்த கேப்குள்ளே நான் வந்து ஆரத்தியை பார்த்துட்டேன். ஆரத்தி பார்த்து லைவ் போட்டு எல்லாம் முடிச்சாச்சு. ஸோ பக்காவான ஒரு ஷெட்யூல் போட்டு தான் வந்திருந்தோம். என்னென்ன பண்ணணும், இந்தந்த நேரத்துக்கு இது இது பண்ணணும்னு எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. நான் எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டு வந்தேன் இல்லையா, அதில் பாருங்க அவர் மாம்பழ கலர் ட்ரெஸ்ஸில் இருந்தார்.
பாபா ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ல இருக்காரு, நான் எல்லோல இருக்கேன்.
என் கூட எல்லோ கலர் ட்ரெஸ் மேட்ச் பண்ணல அப்படின்னு தானே நீங்கள் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. பட் இல்லை, அவர் என் கூட மேட்ச் பண்ணார். அதுவும் எல்லோ கலரில் தான். அந்த ட்ரெஸ்ஸுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அது என்ன ரகசியம்னு மிராக்கல் வீடியோவில் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். vlogலாம் சீக்கிரம் முடிஞ்சிருங்க, ஆனால் மிராக்கல் வீடியோ தான் நிறையா இருக்குது. பச்சை தண்ணியில் இன்ன வரைக்கும் நான் குளிச்சதே கிடையாது. எனக்கு எப்பயுமே பச்சை தண்ணி சேரவே சேராது. ஆனால் இந்த குளிரில் சாயந்தர நேரம் ஒரு ஐஸ் தண்ணியில் நான் தலைக்கு குளிச்சுட்டு வெளியே வந்து நிற்கிறேன். எனக்கு ஒரு துளி கூட சளி பிடிக்கல, தொண்டை வலி வரல, இருமல் வரல, எதுவுமே வரல. அப்படின்னா இது பாபாவுடைய மகிமையா இல்லாமல் வேற என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவருடைய அருளும் ஆசீர்வாதம் இருந்தால் தைரியமாக எதில் வேணாலும் இறங்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இது வரைக்கும் நம்ம செய்யாத துணிச்சலான வேலை எல்லாத்தையும் நம்ம செய்யலாம். அதுக்கு நான் இவ்வளோ ஐஸ் தண்ணியில் தலைக்கு குளிச்சுட்டு வந்ததே ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவமும் ஒரு எக்ஸாம்பிள்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ லைவு முடிச்சுட்டு ஆர்த்தி முடிச்சுட்டு நான் ஹோட்டலுக்கு போயிட்டேன். ஹோட்டலுக்கு போனோம். ரூமில் வந்து தட்டு கொண்டு வந்திருந்தேன், நாகாசை தட்டு இது. ஸோ அதை தான் நான் அழைக்கிறதுக்காக கொண்டு வந்திருந்தேன். ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கியிருந்தேன். அண்டு தேங்காய் வந்து அங்கே எங்கேங்க எங்களுக்கு கிடைக்கல. இந்த திராட்சை, உலர் திராட்சை வந்து எங்கள் அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க பாபாவுக்காக, அவங்க சார்பாக கொடுக்க சொல்லி. லட்டு நான் செஞ்சு கொண்டு வந்தது. தேங்காயை மட்டும் துவாரகாமாயில போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, துவாரகாமாயி வாசலில் கடை இருக்கு இல்லையா, ஸோ அங்கே போய் நம்ம தேங்காய் வாங்கிக்கலாம். ரெண்டு தேங்காயை வாங்கி தட்டத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து பத்திரிக்கையை வச்சு துவாரகாமாயில அழைச்சிட்டு அதுக்கப்புறம் சமாதி மந்திரில் அழைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிளான். ஸோ நூற்றி ஒரு ரூபா வச்சு துவாரகாமாயில அழைச்சிட்டோம். ஐநூற்றி ஒரு ரூபா வச்சு சமாதி மந்திரில் வச்சு அழைச்சோம். ஆனால் அதையெல்லாம் நாங்கள் ஷூட் பண்ணவே இல்லை. அண்டு தேங்காய் வாங்கினது இது எல்லாமே நாங்கள் வந்து ஷூட் பண்ண முடியல. ஏன்னா இது எல்லாத்தையும் ஷூட் பண்ணிவிட்டு ஃபோனு, செருப்பு எல்லாம் இங்கேயே வச்சுட்டு தான் நாங்கள் போனோம். ஏன்னா துவாரகாமாய்க்குள்ளே ஃபோனோட அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் தட்டத்தை எடுத்துகிட்டு நானும் நீரஜக்காவும் கிளம்புனோம். போகிற வழியில் துவாரகாமாய் வாசலில் ரெண்டு தேங்காயை வாங்கி அதுக்கப்புறம் அப்படியே நேராக துவாரகாமாய்க்குள்ளே போயிட்டோம். உள்ளே போய் பாபாவை அழைச்சேங்க. அடடடடா, அவர் இந்த லட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியவே இல்லைங்க, உண்மையாக தெரியலை. நான் வந்து சமாதி மந்திரில் தான் அவருக்கு வந்து போய் லட்டு கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து நினச்சிக்கிட்டு ஜஸ்ட்டு உள்ளே போய் அழைச்சிட்டு உட்காந்து சச்சரிதம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். எடுத்துகிட்டு தான் போனேன் சச்சரிதம். ஸோ துவாரகாமாயில் உட்காந்து சச்சரிதம் படிச்சுட்டு இருந்தேன். கரெக்டாக சச்சரிதம் படிக்கும்போது எனக்கு லட்டு கொடு அப்படின்னு கேட்குறாரு. நான் உண்மையாக அடடா இங்கே லட்டு கொடுக்க நம்ம மறந்துட்டோமே அப்படின்னு எனக்கு உண்மையாக தோணுச்சு. சட்டுன்னு சச்சரத்தை க்ளோஸ் பண்ணிட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணி ஒரு லட்டு கொண்டு போய் பூஜாரி கையில் கொடுத்தேன். இது பாபாவுக்கு அங்கே வச்சிருங்க, பாதத்தில் வச்சிருங்கன்னு சொல்லி கொடுத்தேன். அவர் ஃபஸ்ட்டு யோசிச்சாரு. அப்புறம் நான் சொன்னேன் இல்லை அவர் கேட்டார் அப்படின்னு நான் சொன்னோடனே டக்குன்னு வாங்கி அவர் காலடியில் வச்சாரு. இது மிராக்கல் நம்பர் ஒன். சமாதி மந்திருக்குள்ள அவர் எப்படி வாங்கினாருன்னு மிராக்கல் வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ அழைச்சாச்சுங்க. துவாரகாமாயில போய் பாபாவை அழைச்சிட்டு அதுக்கப்புறம் சமாதி மந்திர்லையும் பாபாவை அழைச்சாச்சு. அழைச்சிட்டு மாருதி மாருதி மந்திரையும் தரிசனம் பண்ணிட்டு நைட் ஆரத்தியை உள்ளேயே அட்டன் பண்ணோம். சாயந்தர ஆரத்தி வெளியே, நைட் ஆரத்தி உள்ள உள்ள வாடாக்குள்ளே நாங்கள் அட்டன் பண்ணோம். ரூமுக்கு வந்து ரெண்டரை மணி போல் அலாரம் வச்சு எந்திரிச்சு அடுத்த நாள் காலையில் மூணு மணிக்கெல்லாம் குளிச்சு கிழிச்சு ரெடி ஆயாச்சு காக்கடா ஆரத்திக்காக.
மணி மூணு. பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு கிளம்பியாச்சு காக்கடா ஆரத்திக்கு. உள்ளே போகணும்னு எனக்கு ஒரு ஆசை, இந்த வாட்டி நம்ம உள்ளே போயிடணும் அப்படின்னு. ஏன்னா அஞ்சு மணி ஆரத்திக்கு மூணு மணிக்கெல்லாம் கிளம்பி இப்போ போய் உள்ளே நின்னோன்னா தான் ஓ ஓரளவுக்காவது நம்ம கிட்ட போய் கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கலாம். இல்லைன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவோம். இல்லைன்னா போன வாட்டி அது பின்னாடி மாதிரி உட்கார வச்சுருவாங்க. ஸோ நம்ம போகலாம். தம்பி மாதிரி நம்ம தம்பி மாதிரியே இருக்கான். ஸோ காக்கடா ஆரத்தி முடிச்சுட்டு சத்யநாராயண பூஜா வச்சிருக்கேன் ஏழு மணிக்கு. அதையும் முடிச்சுட்டு நம்ம வரணும். பாபா பார்க்குறீங்களா? துவாரகாமாயி ஓப்பன்ல இருக்கு. ஆல் நாய் ஆல் நாய் கொலைக்கிங் கொலைச்சிங்.
தட் மூணு மணி போல் வெளியே வந்து பார்த்தா யாருமே இல்லை. சுற்றியும் நாய் தான். எல்லாம் என்னை பார்த்தோன்னே குலைக்குதுங்க. யாருமே இல்லாத நேரத்தில் நீ மட்டும் தனியாக இங்கே என்னமா பண்ணுறேன்னு அந்த நாயெல்லாம் கேட்குற மாதிரி எனக்கு இருந்தது. பட் எல்லாம் பாபா தான், வேற யாரும் இல்லை. இவ்வளோ பெரிய ஏரியாவில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். நான் யோசிச்சு பார்த்தேன், வேற எந்த இடத்துலையாவது நம்ம இந்த மாதிரி நேரத்தில் தன்னந்தனியாக வந்து நிற்போமா, எவ்வளோ பயப்படுவோம். ஆனால் ஷீரடியில் அந்த பயமே இல்லை. ஏன்னா நமக்கு பாபா இருக்காரு, எல்லா இடத்துலையும் பாபா இருக்காரு. யார் என்ன பண்ணிடுவா, நமக்கு எந்த பயமும் இல்லை அப்படின்னு அவ்வளோ பெரிய ஏரியாவில் நான் தன்னந்தனியாக நின்றுக்கிட்டு இருக்கேங்க.
பண்ணுறதுக்காக வந்தேன். குளிருது, நல்ல வேளை ஜெர்க்கின்னு எடுத்துகிட்டு வந்தேன். கொண்டு போய் ஃபோனை வச்சுட்டு செருப்பையும் விட்டுட்டு கிளம்பிடலாம். இந்த ஜெர்க்கினையும் கழட்டிடலாம். சத்சரிதம் எடுத்துட்டேன். லைனில் உட்காந்துட்டு என்ன வேலை, படிக்கலாம்.
பணம் எடுத்தாச்சு, அவ்வளோதான். போய் சீக்கிரம் இப்போ போய் நின்னோம்னா தான் கரெக்டாக இருக்கும். பாய். செருப்பையும் ஃபோனையும் வச்சுட்டு போயிடலாம். ஓகே, இந்த ஜெர்க்கினும் எனக்கு வேண்டாம், ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ரூமில் எல்லாத்தையும் வச்சுட்டு ஜெர்கின்லாம் கழட்டி வச்சுட்டு கிளம்பிட்டேன். ஏன் ஜெர்கின்னு கிளம்பினேன்னா எனக்கு அது போட்டால் வெகு வெகுன்னு இருக்குது, தூக்கம் வந்துடும். ஸோ சத்சரிதம் படிக்க முடியாதுன்னு லைனில் வந்து ஒரு மூன்றரை மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் லைனில் வெயிட் பண்ணிவிட்டு சத்சரிதம் படித்தேன். சத்சரிதம் படிச்சுட்டு உள்ளே போய் அஞ்சு மணிக்கு காக்கடாரத்தி அட்டன் பண்ணேன். ஆறரை மணிக்கு வெளியில் வந்தேன். ஏழு மணிக்கு சத்யநாராயண பூஜாவை அட்டன் பண்ணேன். சத்யநாராயண பூஜாவில் பிரசாதம் ஷீரா கொடுத்துருந்தாங்க, தேங்காய் கொடுத்தாங்க. அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு தான் அந்த நாள் வந்து துவங்கினேன். எவ்வளோ டைட்டான ஸ்கெடியூல்னு பார்த்தீங்களா? நான் வந்து முன்னத்த நாளே சத்யநாராயண பூஜாக்கு நான் நைட் ஆரத்தி அட்டன் பண்ணேன் இல்லையா உள்ளே, அப்போவே அடுத்த நாள் காலையில் ஏழு மணி ஸ்லாட்டை வந்து புக் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு பசியே இல்லை. நைட்டும் நான் எதுவும் சாப்பிடல. மத்தியானம் ஏர்போர்ட்டில் சாப்பிட்டது தான். நைட்டும் சாப்பிடல, காலையிலையும் எனக்கு பசிக்கவே இல்லை. ஆனால் ஏதோ கட்டாயமாக சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு இட்லி ஒரு வடை, ஒரு இட்லி பத்து ரூபா, ஒரு வடை பத்து ரூபா, இருபது ரூபாய்க்கு இப்படி தான் நான் டிஃபன் சாப்பிட்டேன். அது என்னவோ தெரியல, ஷீரடிக்கு வந்தாலே பசி தாகம் எதுவுமே இருக்காது. ஏன்னா இந்த காற்று தான் நமக்கு சாப்பாடு, அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் எனர்ஜி. இதுக்கு மேலே சாப்பாடு சாப்பிட்டு தான் நம்ம எனர்ஜி ஏற்றிக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். முதல் நாள் இப்படி தான் ரொம்ப அழகாக ரொம்ப டைட்டான ஸ்கெடியூலில் முடிஞ்சுது. ரெண்டாவது நாள் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத அடுத்த vlogல உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.
चिंगारियां ये तो मेरे सीने में है दफन, इनको जरा देखे हवा बन जाऊं मैं अगन। दहक रहा है बन के शरारा, देख मेरा बदन, सब कुछ मेरा करके बना करता हूँ मैं हवन। ओम देवा देवा ओम देवा देवा नमः नमो नमः ओम देवा देवा ओम देवा देवा नमः नमो नमः।